கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு ஃபுல்லா கர்த்தர் சொல்லுகிறார். சைனி சொல்லல, கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவன். நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். என் நீதி, என் நியாயம், அதை பற்றி சொல்லு. அதை பத்தி நீ மேன்மை பாராட்டி சொல்லு. உன்னை பத்தி நீ சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன் சாட்சியை சொல்லி கடங்கா சாட்சியை எழுதி கொடுத்துருக்கிறனே, ஏன் சாட்சியை பத்தி சொல்லு. உன் சாட்சியை பின்னுக்கு கொண்டு போ. உன் சாட்சி உங்ககிட்ட இருக்கட்டும். என்னை பத்தி சாட்சி சொல்லும் கர்த்தர் இந்த நாட்களில் சொல்கிறார். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். அவர் அவர் என்ன நியாயம் செய்கிறவர், என்ன நியாய நீதி செய்கிறவர், என்னை உணர்ந்து என்னை குறித்து மேன்மை பாராட்டுவான். நான் இதில் ரொம்ப பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்றார். உன் சுய பெருமையை கொண்டு நீ பலிபீடத்தில் நின்று பேசுவாயானால் கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே.